கமெண்ட்ஸே வரலைன்னா பேச முடியாது. இன்னும் அஞ்சே நிமிஷம்தான், அதுக்கப்புறம் லைவ் ஆஃப் பண்ணிடுவேன். வீட்டில் முடி முடி முடி. ஹாய் ரமேஷ், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, பாப்பா சாப்பிட்டாம்மா, சாப்பிட்டா. சும்மாவே அழுகுறா. வந்து வெளியே போகணும்னு சொல்லி இது பண்ணுறா. அதனால இப்போ வெளியே தூக்கிட்டு போவேன். சரி, ஒரு லைவ் ஆன் பண்ணிட்டேன், அதனால தான் கொஞ்ச நேரம் ஓடட்டும் அப்படின்ட்டு. இருடா பட்டோ. அம்மா என்னை காப்பாத்து. எது வரைக்கும் ஓடும் லைவ்? எது வரைக்கும் ஓடாது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆஃப் பண்ணிடுவேன். சிவகாமி அக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பொம்மெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? இந்த பொம்மெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு காட்டுறதுக்காகவா? ஃபைன்.
வைஷுமா, இங்க பாரு, சிவகாமி பெரியம்மா வந்திருக்காங்க. ஹாய் சொல்றியா? ஆ, பூஜாக்கா, பூஜாக்கா எப்படி இருக்கான்னு கேட்குறியா? பூஜாக்கா, பூஜாக்கா எப்படி இருக்கா? பூஜாக்கா இங்கே பாரு, ஹாய் சொல்லு. எழுந்துரு, எழுந்து உட்காரு. பெரியம்மாக்கு ஹாய் சொல்லு. ஹாய் பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூஜாக்கா எப்படி இருக்கா? பூஜாக்கா எப்படி இருக்கா கேளு. பூஜா எப்படி இருக்கா? சிவகாமி அக்கா, பாப்பா பூஜா பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. அப்படியா சிவகாமி அக்கா, ஓகே. என்ன கூட ஆண்டியே சொல்ல மாட்டேன்றீங்க? நான் ஆண்டி தான். நான் ஆண்டி மட்டும் கிடையாது, பாட்டி. எனக்கு வந்து பேர பிள்ளைங்க இருக்காங்க, மூணு பேர பிள்ளைங்க இருக்காங்க. ஹாய் சிஸ்டர், சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐஸ் குட்டி, செல்லக்குட்டி, அவள் வந்து இப்போ மூடு ஆஃப்ல இருக்கா, என்னன்னே தெரியல. சாயங்காலத்துலேருந்து சினுங்கிட்டு இருக்கா, வீடியோவே எடுக்கலை. சரி, அதனால தான் கொஞ்ச நேரம் லைவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரைம்ஸ் பாடலாமா? Rhymes. Old MacDonald had a farm. E.